கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடை. இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, கர்த்தருடைய கண்கள் நீங்க போற எல்லா வழியிலும் உங்களை பார்க்கும். அவர் யோசனையில் பெரியவர், செயல்ல வல்லவர். எப்படி யோசனையில பெரியவர் கர்த்தர், மாற்றம் இல்லை. அந்த யோசனையில் பெரியவர் சொல்றாரு, நீ போற பாதையில எல்லாம் நான் உனக்கு நல்ல ஒரு வழியை காட்டுவேன், உன் கூட இருப்பேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃப்ரம் the Bible தொடக்கத்திலேருந்து முடிகிறது வரை பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய வழிகாட்டுதலில் போனவங்க எல்லாம் ஜெயித்திருக்காங்க. ஒரு தடவை லோத்துடைய மனைவி குடும்பத்தை எல்லாம் ராஜாக்கள் கொண்டு போயிட்டாங்க. யுத்த பழக்கம் அல்ல. ஆபிரகாம் தே அவனோடு அவனுடைய வேலைக்காரங்க முன்னூற்றி பதினெட்டு பேரை போய் கொண்டு போய் அவ்வளவு பேரையும் கொண்டு வந்துட்டான். அப்ப யோசனை கொடுத்தது யார்? கர்த்தர். யாக்கோபு தனி மனிதனாய் வாரான், படுத்திருக்கான். என்ன அடுத்த வேலை, என்ன செய்ய, எங்க போவேன், நான் எந்த இடத்துக்கு போவேன், மாமனார்ட்ட போன்னு சொன்ன பாதை. நான் சொல்றேன், இப்படி நாலு சந்து முட்டில போய் முட்டி நிக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பாதை காட்டுவார். சொன்னார்ல, உடனே சொல்றேன், நான் உன் கூட இருந்து தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன். யோசனையில எப்படி பெரியவரா இருந்தார் பாருங்க. அவன் ஆடு வழி புள்ளி புள்ளியாய் போட்டது, வரி வரியா போட்டது. அவன் எப்படி போடணும்னு சொல்லி ஆண்டவர் யாக்கோபுக்கு செயல்படும் திட்டத்தை கொடுத்தார். இந்த பெசலேலுக்கு கொடுத்தது போல நானும் உங்களுக்கு அப்படி சொல்றேன். இதுவரையிலும் காரியம் செயல்படலைன்னா இன்றை முதல் உங்கள் காரியம் ஜெட் வேகத்துல செயல்பட போகிறது. கர்த்தர் யோசனையை தருவார். ஆதியாகமம் யாத்திராகமம் முப்பத்தொன்னுல பெசலேல்கிட்ட சொல்லுவார், நுணுக்கமான நுண்ணறிவு முத்திரை வெட்டாய் வெட்டுகிற டிசிஷன் மேக்கிங் மைண்ட்ஸை கர்த்தர் உங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் கட்டளையிடுகிறார். எந்த டிசிஷன் எடுக்க முடியல, கலங்கி போய் நிக்கிறீங்க. சர்ச்சில், வீட்டுல, அலுவலகத்துல, எங்க போனாலும் நான் சொல்றேன், அலுவலகத்திலையா இருந்தாலும் சரி, சபையில இருந்தாலும் சரி, குடும்பத்திலையும் நல்ல முடிவு வெட்ட போறீங்க. சிலர் பார்ட்டிஷன் பண்ணணும் முடிவு, பார்ட்டிஷன் சூப்பர் முடிவை கர்த்தர் தருவார். அதனால்தான் அந்த ஞானத்தின் ஆவிய கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். உங்க பிள்ளைகள் யோசேப்பு போல விவேகமும் ஞானமும் உள்ள தேவ ஆவியை பெற்ற பிள்ளைகளா இருப்பாங்க. யோசனையில் பெரியவர், எல்லா வழியிலையும் அவர் பா வருவார். போற வழியெல்லாம் மனு எல்லா வழியும் அறிந்திருக்கிறார். சனகெரிப் போன பாதையை அறிந்தார், யோசபாத்து போன பாதையை அறிந்தார். பெரிய ஜெயத்தை கொடுத்தார். யோசபாத் மூணு நாளா கொள்ளையடிச்சான்.
எசேக்கியா பாருங்க, ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர் ஒரு தூதனை வெட்டி சாய்த்தான். அவனுடைய வியாதியில கர்த்தர் அவனை எழுப்பினார். அவனுக்காக சொன்னார், சூரியன் பத்து பாக பின்னிட்டு போகட்டுன்னு. அப்படி உங்களுக்கு அற்புதம் செய்வார். பேதுரு ஆலயத்துல போகும்போது முடவனை கையை தூக்கி விட்டான், எழுந்து குதித்து நடந்தானே. அப்படி ஒரு யோசனையை உங்களுக்கு கொடுப்பார். அப்படி ஒரு தெய்வ பலத்தை கொடுப்பார். அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் கடல் யாத்திரையில செயல்படும் யோசனையை கொடுத்தார்ல. சிக்கல்ல கடலுக்குள்ள இருக்கிறது போல ஒரு அனுபவத்துல இருக்கிறீங்களா? செயல்படும் யோசனையை கொடுத்து உங்க வழிகளை ஆசீர்வதிப்பார். உங்க போற பாதையிலெல்லாம் பெரிய ஆசீர்வாதம் உண்டாகும். எங்கள் நல்ல தகப்பனே, யோசனையில் பெரியவரும் செயல்களில் வல்லவரும் மனுஷனுடைய எல்லா வழிகளையும் பார்க்கிற கர்த்தர் எங்களுக்கு சொல்லிட்டீங்க ஐயா, செயலில் வல்ல கர்த்தர், நீ கையிட்டு செய்கிற எல்லாவற்றையும் செய்து காட்ட கர்த்தர் செயல்படும் தேவனாயிருந்து இவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சி உண்டாக கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.